Option trader அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஆகஸ்ட் 30ஆம் தேதி பெய்டு டிஸ்கஷன் துவங்க இருக்கு. விருப்பம் உள்ளவங்க 9842610908 நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது முழுக்க முழுக்க உங்களுக்குன்னு நீங்களே ஒரு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த கலந்தாய்வு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பை செல் ரெக்கமெண்டேஷன் நம்ம கொடுக்கறதில்ல. அதே மாதிரி நாங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பின்பற்ற அதையவே நீங்கள் பின்பற்றுங்க அப்படின்ட்டு கண்டிப்பாக இருக்காது. அறவே வரைபடம் இருக்கவே இருக்காது. நியூஸ் பேஸ்ட் முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்கணும். சிலர் வந்து கேட்டுக்கொண்டது இருக்கு, என்னங்க செல்லர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூ, இந்த இதில் வந்து டைட்டிலில் நம்ம செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ வந்துட்டு இன்க்ளூட் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி ரிவர்ஸ் பேஸ்டு, அதாவது ரிவர்ஸ் ட்ரேட் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி வேணும், ஏன்னா இந்த மாதிரி ட்ரேடிங் மெத்தடாலஜி நம்ம இதுவரை நினைச்சதில்லை. நிறைய பேர் கேட்டுக்கொண்டது இருக்கானுங்க. இந்த பயிற்சியிலிருந்து ரிவர்ஸ் ட்ரேடோட இம்பேக்ட் என்ன, செல்லர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரிவர்ஸ் ட்ரேட் இம்பேக்ட் என்ன அப்படிங்கிற டாப்பிக்கை நம்ம இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ALICE BLUE மற்றும் ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் இணைந்து ஒரு வெபினார், ஃப்ரீ வெபினார் துவங்குறோம். இது வந்துட்டு ஆகஸ்ட் 30ஆம் தேதி நடைபெறுது. விருப்பம் உள்ளவங்க வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கிறேன். சப்போஸ் லிங்க் ஒர்க் ஆகாதவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. 9842610908 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி அதனுடைய லிங்க் பெற்றுக்கொள்ளுங்கள். மார்க்கெட்டோட கணக்கு பற்றி கண்டிப்பாக தெரியணும். ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணுறவங்க சில விஷயத்தை நீங்கள் வரைபடத்தில் பார்க்கறத விட உங்களுக்கு சில நுணுக்கங்கள் ஆப்ஷன் பிரீமியத்தை அப்சர்வ் பண்ணும்போது தான் கிடைக்கும். எப்பவுமே மார்க்கெட்ல நடக்கக்கூடிய லாஜிக்கு ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுங்க, அதுக்கப்புறம் ட்ரேடிங் ஸ்டைலுக்கு போங்க. எப்பவுமே ஒரு ஒன் சைடு மார்க்கெட்டுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணிட்டு அதை அனைத்து வகையான சுச்சுவேஷனுக்கு நீங்க அடாப்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தோல்வி மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா ஒன் சைடு மார்க்கெட்டுக்கு உண்டான ஸ்ட்ராட்டஜியை வால்டைல் மார்க்கெட்டுக்கும் சைடுவே மார்க்கெட்டுக்கும் எடுக்கவே கூடாது. ஆப்ஷன் செல்லரை பொறுத்தவரை ஒன் சைடு, வால்டைல், சைடுவே இந்த மூணுலையுமே அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. பையர், ஆப்ஷன் பையரை பொறுத்தவரை ஒன் சைடுலையும் வாலட்டைலும் தான் வாய்ப்பு, சைடுவே பொருந்தவே பொருந்தாது. இது முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும். இன்னைக்கும் அந்த சைடுவே இடையில இருந்தது, அதெல்லாம் உன்னிப்பாக கவனிச்சவங்களுக்கு தெரியும். நம்ம வரைபடத்தில் சும்மா ஒரு கோடு போட்டுட்டு ஹை லோ ஒரு ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட்டை வரைஞ்சு இது பண்ண முடியாது. இது ஏன்னா ஆப்ஷன்ஸோட டிகேவை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை விட மிக முக்கியம் ஆப்ஷன் பிரீமியம் அப்படிங்கிறத வந்துட்டு ஃபியூச்சரை பேஸ் பண்ணி தான். ஃபியூச்சர்னா உடனே மந்த்லி ஃபியூச்சர் அப்படி போகக்கூடாது. நீங்கள் எந்த எக்ஸ்பைரி எடுக்கிறீங்களோ அந்த எக்ஸ்பைரி தான் பார்க்கணும். சரி, ஆஸ் யூஷுவல் நம்ம மார்க்கெட்டை வந்துட்டு ரேஞ்ச் அடிப்படையில் ஃபர்ஸ்ட் பார்க்க ஆரம்பிக்கலாம். ரேஞ்ச் அப்படிங்கிறது ஹைக்கும் லோவுக்கும் உண்டான வித்தியாசம். இது எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகும்னா ஓப்பன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போ ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி வேணும். ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு எடுத்துட்டா, ஓப்பன் இம்பாக்ட் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டா, மார்க்கெட்ல gap up open, gap down open இருக்கு, ஃபிளாட் ஓப்பன் இருக்கு, gap down open, negative open, positive open, negative open, gap up open, gap down open, flat open. இந்த விஷயங்களை நீங்க பார்க்கணும். அப்போ ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு மாதிரி மாற்றங்கள் அடையும். இதை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். ஓகே, 29ஆம் தேதி இன்னைக்கு ஸ்பாட்டோட ஹை, ஸ்பாட்டோட லோ, ஸ்பாட்டோட ஓப்பன் பார்த்துக்கோங்க, நேற்றைய க்ளோஸ். அப்போ இங்க வந்து என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா, மார்க்கெட் வந்துட்டு கேப் டவுன் ஓப்பன் நடந்திருக்கு. காலையில இந்த ஓப்பன் ஈக்குவல் டு லோவா இருந்தாங்க. அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஓப்பன் லோ பிரேக் பண்ணாம மேல மார்க்கெட் வந்துட்டு போயிட்டு திருப்பி அங்கிருந்து வந்து பிரேக் பண்ணாங்க. செகண்ட் ஹாஃப்ல பிரேக் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு சுச்சுவேஷன் செகண்ட் ஹாஃப் இந்த பிரேக் ஆனதுக்கு ஹெவி செல்லிங் ப்ரெஷர் வந்திருக்கணும். ஆனா அந்த ஹெவி செல்லிங் ப்ரெஷர் காமிக்கல அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறத இங்க தெரிய வருது. அப்போ ஓப்பன் டு ஹை 105 புள்ளிகள், ஓப்பன் டு லோ 62 புள்ளிகள், மொத்தமா 167 புள்ளிகள். அப்போ எவ்வளவு தூரம் இந்த ஃபுல்ஃபில் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கணும். ஓப்பன் கான்ட்ரவர்சி இங்க நடந்திருக்கு. என்ன கான்ட்ரவர்சி அப்படின்னா, நேற்றைய ப்ரீவியஸ் க்ளோஸ் 24,500, இன்னைக்கு ஸ்பாட் ஓப்பன் 24,466. இதே ஃபியூச்சர் பார்த்தீங்க அப்படின்னா, அப்ப இது கேப் டவுன் ஓப்பன் வருதான். இங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், செப்டம்பர் கான்ட்ராக்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ் 24,651, 24,650க்கே ஓப்பன் பண்ணாங்க. அப்போ இது என்ன ஓப்பன்? அதாவது ஸ்பாட்டில் கேப் டவுன் ஓப்பன், ஃபியூச்சரில் ஃபிளாட் ஓப்பன். அப்போ இது வந்து ஒரு கான்ட்ரவர்சி. இந்த மாதிரி கான்ட்ரவர்சி ஆகும்போது என்ன ஆகும்னா, மார்க்கெட்டை வந்து சடனாக அப் அண்ட் டவுன் வந்துட்டு ரெண்டு பக்கம் நடந்து மூவ்மெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு டைரக்ஷன் மூவ் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இங்கே மார்க்கெட்ல நடந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ப்ரீவியஸ் க்ளோஸ்ல இருந்து மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா லோ அப்படின்னு பார்த்தா நமக்கு கிட்டத்தட்ட 100 பாயிண்ட் இறங்கியிருக்காங்க. ஆனால் ஸ்பாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 500, 404, கிட்டத்தட்ட 96 புள்ளிகள் தான் நமக்கு இறங்கியிருக்காங்க. அப்போ இங்கே வந்துட்டு அதிகமான இறக்கம் ப்ரீவியஸ் க்ளோஸ் பேஸில் இன்னைக்கு அதிகமான இறக்கம் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஓப்பனில் தான் இது வேரியேஷன் நடந்திருக்கு. இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மார்க்கெட்டில் மூவ்மெண்ட்டை வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இங்கே இருக்கு. இதையும் நீங்கள் உன்னிப்பாக கவனிக்கணும்.
24,550 நேத்தத்தோட டேட்டா. நேற்று வந்து நான் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்ல ஒரு கால்குலேஷன் தப்புனால ஒரு தப்பு இருந்தால் அது 2-3 பேர் சுட்டி காட்டியிருந்தீங்க, அவங்களுக்கு நன்றி. 24,550ஓட டேட்டாஸ் நேற்று பார்த்தீங்கன்னா லோ ஹை. அப்போ இதன் அடிப்படையில் பார்த்தா மார்க்கெட்டோட லோ 59 அப்படிங்கும்போது 24,550 ப்ளஸ் 59. அப்போ மார்க்கெட்டுக்கு வந்துட்டு 24,619, சாரி 609 அப்படிங்கிற ஒரு டேட்டா கிடைக்கிது. அடுத்தது வந்துட்டு ஹை 124 ரூபாய். அப்போ வந்துட்டு இது புட்டோடது போட்டு மன்னிக்கணும், 24,550 மைனஸ் 59 அப்படின்னு எடுத்துக்கிட்டா 24,490. இது யாருக்குன்னா இந்த கான்ட்ராக்டோட ஃபீச்சர்ஸ்க்கு. அடுத்தது புட்டோட லோ, சாரி காலோட லோ. அப்போ 24,550 ப்ளஸ் 110, அப்போ 24,660 ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டாக நம்ம பார்த்தது. நேற்று ஒரு கணக்கீடு தப்பு நடந்துருச்சு, அதை மாற்றிக்கோங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 550 கால் புட்டோட ADDED PREMIUM அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா 228 ரூபா. இன்னைக்கு மார்க்கெட் முடியும் போது எல்டிபி பார்த்தா 181 ரூபா. அப்போ 47 ரூபா இன்னும் மைனஸ்ல இருக்கு. அப்போ இதை எதனை நமக்கு குறிக்கிறது அப்படின்னா மார்க்கெட்ல செல்லர் தான் என்ஜாய் பண்ணியிருக்காங்க, ஷார்ட் ஸ்ட்ராடல் பண்ணவங்க என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அதாவது செல்லர் வந்து நம்மளுக்கு இங்கே இல்லை. இந்த விஷயத்தை நீங்க என்ன புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு இங்க சின்ன விளக்கம். 550ங்கிறது நேற்று ப்ரீவியஸ் க்ளோஸ் ஸ்ட்ரைக். இது எப்படி எடுத்துட்டோம்னா சேம் ஸ்ட்ரைக்கோட கால் புட்டோட டிஃபரன்ஸ் எங்க குறைவா இருக்கு அப்படின்னு தான். அப்போ இது பார்த்தா 115. அப்போ நமக்கு டோட்டல் ப்ரீமியம் 228 ரூபா. கால் ஆப்ஷனும் சமம், புட் ஆப்ஷன் சமம். அப்போ இது வந்து ஏடிஎம். அப்போ மார்க்கெட் வந்து சீசா போல இன்னைக்கு கீழே மார்க்கெட் இறங்குச்சுன்னா ஐடிஎம் புட்டா மாறிடும், புட் ஆப்ஷன்ஸ். மார்க்கெட் மேலே போச்சுன்னா ஐடிஎம் காலா மாறிடும். அப்போ இவர்கள் இறக்கத்திற்கு, புட்டோட இறக்கத்திற்கு கால் எவ்வளோ ஏறிச்சு, புட்டோட இறக்கத்திற்கு கால் எவ்வளோ ஏறிச்சு, காலோட இறக்கத்திற்கு புட் எவ்வளோ ஏறினாங்க அப்படிங்கிறத லாஜிக். இங்க பாருங்க, கால் ஆப்ஷன் 115 ரூபாய் இருந்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க, 53 ரூபாய் வந்திருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட நமக்கு 60 ரூபாய் அப்படின்னு வச்சுக்கலாம். 60 ரூபாய் இறக்கம். புட் ஆப்ஷன் என்ன பண்ணியிருக்காங்க, 113 ரூபாய், 127 ரூபாய். அப்போ எவ்வளவு ஏறி இருக்காங்க, 14 ரூபாய். இதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்ப 60 ரூபாய் இறக்கத்திற்கு இவங்க 14 ரூபாய் தான் ஏறி இருக்காங்க அப்படிங்கிறது இது ஒரு பிரச்சனை. இது 60 ரூபாய் இறக்கத்திற்கு இவங்க 60 ரூபாய் ஏறி இருந்தா என்ன நடந்திருக்கும், இவங்க 60 ரூபாய் இறக்கத்திற்கு இவங்க 90 100 ரூபாய் ஏறி இருந்தா என்ன நடந்திருக்கும், இதுதான் சிச்சுவேஷன்ஸ். அப்ப இவங்க 60 ரூபாய் இறக்கத்திற்கு இவர்களுடைய ஏற்றம் 14 ரூபாய் அப்படிங்கும் போது செல்லர் டாமினேட் பண்ற இடத்துல ஒரு பையரா நீங்க ட்ரேட் பண்றீங்க, பையருக்கு உண்டான ஒன் சைடு ஸ்ட்ராட்டஜியோ இல்லை ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ராட்டஜி இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க அப்படின்னா அதை ஹிட் பண்ணிட்டு உடனே உங்க ஸ்டாப் லாஸும் ஹிட் பண்ணிட்டு திருப்பி அதுக்கப்புறம் டார்கெட் வரும். இது ஏன்னா உங்களுக்கு பையருக்கு உண்டான வாய்ப்பு இல்லாத இடத்துல நீங்க ஆப்ஷன் பிரீமியத்தை பை பண்றதுக்கு ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரிவார்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி அது சோதனை பண்ணிட்டு தான் வரும். ஏன்னா மார்க்கெட்டில் செல்லரோட பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு. அப்ப செல்லருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து திருப்பி திருப்பி அப்ப இவங்க கரைஞ்ச அளவுக்கு இவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. இதை நீங்க கவனிக்கணும். இதுதான் ADDED PREMIUM. ஃபியூச்சரோட ஹை நமக்கு பார்த்தீங்கன்னா 24,621, காலோட ஹை 139, புட்டோட லோ 67. அப்போ 71 பாயிண்ட் இப்போ நமக்கு பாசிட்டிவ். அப்போ 24,621. நம்ம ரெசிஸ்டன்ஸை நம்ம பார்த்த இடத்துக்கே நமக்கு போகலை. 24,650 தான் ரெசிஸ்டன்ஸாக பார்த்தது. ஃபியூச்சரோட லோ இது பார்த்தீங்கன்னா 24,436 வந்திருக்காங்க. புட்டோட ஹை 159, காலோட லோ 45. இது பார்த்தீங்க அப்படின்னா நேற்று 24,550 மைனஸ் 115 அப்படிங்கிற ரேஞ்ச், எட்ஜ் ரேஞ்சோட நம்ம கொடுத்துருந்தோம். Panic seller panic place, put ஆப்ஷனுடைய seller panic place தான் நம்ம வச்சிருந்தோம். அதை கழிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அது தெரியும். ஓகே, இன்னைக்கு அட்டவணை என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்கணும். இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு பிளேஸை மட்டும் எடுத்துக்கிட்டா இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கல் கரெக்டாக மார்க்கெட் 24,500க்கு கீழே முடிச்சிருக்காங்க. அப்போ நமக்கு ஒரு ஓடிஎம் ஆப்ஷன்ஸோட வர்த்தகம் இங்கே வரல. இங்கே சின்னதாக நம்ம யோசிக்கணும். இதோட வாய்ப்புல பார்த்தா நமக்கு ஒரு பெரிய கேப் டவுன், நல்லா நினச்சிக்கோங்க. ப்ராபபிலிட்டி இங்கே இருக்க வேண்டிய சம்பவத்தோட சூழ்நிலையை நம்ம சொல்றோம். இது நடக்கும் இது நடக்காதுன்னு சொல்லலை. இதன் அடிப்படையில் பார்த்தால் நமக்கு ஒரு பெரிய கேப் டவுனுக்கு உண்டான வாய்ப்பு சற்று குறைவு. செகண்ட் ஹாஃப் இறங்கும் போது எல்லாருமே நம்ம அதை ட்ரை பண்ணுவோம். புட் ஆப்ஷன்ஸ் ஹோல்டு பண்ணால் நல்ல கேப் டவுன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். கிடைக்கலாம், கிடைக்காம இருக்காது. ஆனால் அட்டவணையின் காரணியில இதற்குண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது குறைவாக தெரிகிறது. இது வந்து நாளைக்கு மார்க்கெட், நாளைக்குன்னா நாளைக்கு மார்க்கெட் இல்லை, அப்போ மண்டே மார்க்கெட் தான் நமக்கு வந்து டிசைட் பண்ணும். இதை உன்னிப்பாக கவனிக்கணும். அடுத்தது வந்துட்டு இது மல்டிபிள் ஹெட்ஜாகவும் இருக்காங்க. இந்த மல்டிபிள் ஹெட்ஜ் இருக்கிறதுனால கம்பல்சரி 24,500 புட் ஆப்ஷன் அடுத்த வணிகம் அப்படின்னு ஒன்று நடந்தது அப்படின்னா, ஏன்னா 500க்கு கீழே க்ளோஸ் ஆயிருக்கிறதுனால இவங்க ஓப்பனுக்கு மேலேயே தான் ட்ரேடு நடக்கணும். இந்த ஹை என்னவோ அந்த ஹைக்கு மேலே மட்டும்தான் ட்ரேடு நடக்கணும். அப்படி நடந்துச்சுன்னா மட்டும்தான் மார்க்கெட்டை இறக்கக்கூடிய சக்தி உண்டு. இந்த ஹையோ இல்லை மார்க்கெட் இவங்களோட ஓப்பனுக்கு மேலேயோ நிற்கக்கூடிய தகுதி இழந்துட்டாங்க அப்படின்னா புட் செல்லர் உள்ள இருப்பாங்க. ஆல்ரெடி அவங்க வந்து செல்லர் பயப்படல அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட நமக்கு இருக்குது. அப்ப இந்த ஸ்ட்ரைக்கு வந்து கம்பல்சரி ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறதை கவனிக்க வேண்டும்.
டேர்ன் ஓவர் நேற்று பார்த்தீங்க அப்படின்னா டேர்ன் ஓவர் ஸ்ட்ரைக்கில் 24,500 கால் புட், 600 கால் புட், 700 கால் புட் கொடுத்துருந்தாங்க. இங்கே வந்துட்டு 500 கால் புட், 550 கால் புட், 600 கால் புட்னு இங்கே ஸ்ட்ராடல் கொடுத்துருக்காங்க. அப்போ 24,500 காலுடைய ஹை புட்டோட ஹை அப்படின்னு பேஸ் பண்ணணும். இப்போ புட்டோட ஹைக்கு மேல, அதாவது அடுத்த வணிகம் நடைபெறும் போது புட்டோட ஹைக்கு மேல கால் அமைஞ்சு காலோட ஹை இருந்து அப்படியே சஸ்டெயின் ஆகுறாங்க, இவங்களும் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேல இருக்கிறாங்க அப்படின்னா மார்க்கெட் கீழே போறதை தடுத்துடும். இதுவே 24,500 காலுடைய ஹைக்கு மேல புட்டு வந்துட்டு எல்டிபி நடந்துட்டு இருந்தால், அதே மாதிரி இவங்க ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருந்தால் மார்க்கெட்டை கீழ் நோக்கி கொண்டு போகக்கூடிய சக்தி உண்டு. அப்ப இங்க டேன் ஓவரே நமக்கு 24,500 தான் கொடுத்துருக்காங்க. அப்ப இதை பேஸில் தான் நம்ம மார்க்கெட்டை பார்க்க வேண்டும். இது உன்னிப்பா கவனிக்கக்கூடிய ஒன்று. மார்க்கெட் வந்துட்டு இப்ப இன்னைக்கு எங்க க்ளோஸ் ஆனாங்களோ அங்கிருந்து ஒரு 100 புள்ளிகள் அப்படிங்கிற இடத்துல -100 அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் பிளேஸ். இந்த சப்போர்ட் பிளேஸ்ல இருந்து மார்க்கெட் ரெக்கவர் ஆகி வராங்களா இல்லை கீழ் நோக்கி போறாங்களான்னு பார்க்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு மார்க்கெட் எங்க முடிஞ்சாங்களோ அங்கிருந்து -100 புள்ளிகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான இடமாக பார்க்கப்படுகிறது. அப்ப மார்க்கெட் வந்து இந்த -100க்கு போகணும் அப்படின்னாலே ஒரு -30 புள்ளியிலிருந்து ஒரு -40 புள்ளிகள் தக்க வைக்க வேண்டும். அப்பதான் மார்க்கெட்டை கீழ் நோக்கி கொண்டு போக முடியும். அப்ப நேற்றைய காமன் ஏடிஎம் 115 இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 85ஆ மாறி இருக்காங்க. அப்போ 115ல இருந்து 85 அப்படின்னா 30 பாயிண்ட் வந்து டிகே நடந்திருக்கு. இப்ப செகண்ட் ஹாஃப் நடக்கும்போது மட்டும் இந்த 115 புள்ளிகள் அப்படியே இருந்திருந்தா மார்க்கெட் இன்றைய தினத்திற்கு ஒரு பெரிய சரிவை சந்திச்சிருக்கும். அதை வந்துட்டு தடுத்தது ஒரே ஒரு காரணி இந்த டிகே பாயிண்ட் தான். இடையில பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல உங்களுக்கு மார்க்கெட் சைடுவேக்குள்ள போகும்போது இது ஏடி மீட்டிங் பாயிண்ட் காலையில 115 இருந்து 95 இருந்தது. அதுக்கப்புறம் 90க்கு கீழேயே தான் இருந்தாங்க. அப்போ இந்த 90 புள்ளிகள் அப்படின்னு டிகே நடந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பையிங் பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க ட்ரேட் பண்ணிருந்தா தெரியும், ரொம்ப ஸ்லோ டவுனா இருந்தது மார்க்கெட், ரொம்ப ஸ்லோ டவுன். அப்ப இந்த ஸ்லோ டவுன்ல இருந்து இன்னைக்கு ஒரு நியூஸ் பேஸ்டுங்கிறது ஒரே ஒரு விஷயம், ரிலையன்ஸோட மீட் நடந்தது. அது ரிலையன்ஸ் நம்ம நியூஸ் பேஸ்டு எடுத்துக்க மாட்டோம். ஆனா அந்த இடத்துலதான் மார்க்கெட் வந்துட்டு இந்த மாதிரி சைடுவே இருக்கும் போதும் கூட ஒரு பெரிய ஒரு 30 பாயிண்ட் 50 பாயிண்டோட ஸ்பீடு மூவ்மெண்ட்டும் இன்னைக்கு இருந்தது. அப்ப நியூஸ் பேஸ்டு நம்ம பார்க்க மாட்டோம் அப்படின்னா அப்ப அது ரியாக்ட் ஆயிருக்கேன்னா கண்டிப்பா அது ரியாக்ட் ஆச்சு. ஆனா அந்த ரியாக்ட் ஆகிறக்குள்ளேயே ஒரு மேத்தமெட்டிக்ஸ்குள்ளதான் இருந்தது அப்படிங்கிறதையும் நீங்க பார்க்கணும்.
இப்போ கால் செல்லர் பேனிக் பிளேஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா 24,572, புட் ஆப்ஷன்ஸோட செல்லர் பேனிக் பிளேஸ்னா 24,403. அப்போ இந்த ரேஞ்ச் நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்து இந்த ஸ்ட்ராடலா டோட்டல் ப்ரீமியம் 170 புள்ளிகள். அப்போ 24,330, 24,669 இருக்கு. சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா காலோடைய லோ காலோடைய ஹையை மைனஸ் பண்ணணும், புட்டோட ஹை புட்டோட லோவை மைனஸ் பண்ணணும், காலோட ஹை காலோட லோவை ஸ்ட்ரைக்கோட ப்ளஸ் பண்ணணும், புட் ஆப்ஷனோடது வந்துட்டு மைனஸ் பண்ணணும். இப்போ இந்த ஜோனு பார்த்துட்டீங்க அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் 1 24,562, 24,671, சப்போர்ட் பார்த்தீங்கன்னா 24,450, அடுத்தது 24,375 அப்படிங்கிற இடம் தெரிகிறது. இங்கே ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு பார்த்தா 24,500, 24,550, 600, அடுத்தது 700 இருக்காங்க. புட் சைடு ஒரு பெரிய ஒரு விஷயமே நடக்கல, இதையும் கவனத்தில் இது பண்ணணும். சப்போஸ் நமக்கு வந்துட்டு அடுத்த வர்த்தகத்தில் put side open interest create ஆனதுக்கப்புறம் இவங்க ஏதாச்சும் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸோ இல்லை எஸ்டர்டே ஹைக்கு மேலே சஸ்டெயின் ஆகக்கூடிய வாய்ப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் புக்கிங் வரலாம். அப்படி வராமல் இதே மாதிரி இங்கே செல்லிங் ப்ரெஷர் கிரியேட் ஆகிட்டு கால் ஆப்ஷன்ஸ் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழேயும் லோவுக்கு கீழேயும் இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சு புட் ஆப்ஷன் ஹைக்கு மேலே நின்னாலே போதும், புட் செல்லர் பயப்படக்கூடிய இடம் வரணும். பயந்தார்கள் என்றால் சந்தை நல்ல இறக்கத்தை சந்திக்கும். இதுதான் ஆல்டர்னேட்டிவாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அல்லது ரெண்டு பேருமே ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பில்ட் பண்ணிட்டு இந்த 24,500 கால் புட் ரெண்டுமே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே ரெண்டு பேருமே இருந்தா, இன்னைக்கு எப்படி 550 கால் புட் வந்துட்டு நெடு நேரம் ரெண்டு பேருமே ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே நின்னாங்க. இதெல்லாம் ஒரு ஹிண்ட், நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர்ஸோட காலையில் நம்ம கொடுத்துருந்த லெவல்ஸ், நம்ம 700 to 750 parallel line கொடுத்துருந்தோம். இன்னைக்கு பேரல் லைன் அந்த 700க்கு மேலே ஃபியூச்சர்ஸ் நிற்கவே முடியல. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்தது 24,550 இருந்ததுனால 24,435, 24,665 தான் நம்மளுக்கு ரேஞ்ச். அதனால நம்ம 24,400ஐயும் 24,700, 24,400 காலையும் 24,700 புட்டையும் ஃபைட்டர்ஸாக எடுத்துட்டோம். ஸோ அதோட லெவல்ஸ் நம்ம பார்க்கலாம். ஆப்ஷன்ஸ் பிரீமியத்தில் நீங்கள் நல்லா தயார் நிலையில எல்லாமே உங்களுக்கு தெரியுற மாதிரி இருந்ததுன்னா இந்தந்த இடத்துக்கு என்னென்ன விலை இருப்பாங்க அப்படின்னு முன்கூட்டியே உங்களால முடியும். அப்போ 24,400ல இவங்க 115 ரூபா. இன்னைக்கு 24,400 வராமையே இந்த ரேட் வந்துட்டாங்க, 400 கால். அதையும் பார்க்கணும். அது டிகே அப்படிங்கிற ஒரு காரணம். அப்போ அதை பற்றி பார்க்கணும். 550 அப்படிங்கிற இடத்துக்கும் 700 அப்படிங்கிற இடத்துக்கும் 700 வந்திருந்தாங்கன்னா 24,400 கால் 320 ரூபா. செல்லர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூல 260 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விலை அப்படின்னு பார்த்துருந்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம கொடுத்திருந்த பேரல் லைன் அப்படிங்கிற இடத்துக்கு மேலேயே இவங்க நிற்கல. 24,400 கால் புட்டுக்கு பேரல் லைன் அப்படின்னு நம்ம கொடுத்துருந்தோம். அந்த பேரல் லைனுக்கு மேலேயே பெருசா இவங்க நிற்க முடியல அப்படிங்கிற ஒரு இது கிடைச்சிருக்கு.
அடுத்தது அவங்க 115 இன்னைக்கு வந்துட்டாங்க. 24,400 தான் வந்திருக்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்துட்டாங்கன்னா டிகே அதிகமாக நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால. 24,700 புட் ஆப்ஷனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதே சேம் 400 காலுக்கு என்ன டேட்டா கொடுத்தோம் அதே தான். 24,700, 24,550, 24,400 இதுதான் லெவல்ஸாக கொடுத்துருந்தோம். இவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பேரல் லைன் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். மதியம் செகண்ட் ஹாஃப் வர பார்த்தீங்க அப்படின்னா இவங்க இந்த பேரல் லைனுக்கு மேலே பெருசாக நிற்கவே முடியல. அந்த பேரல் லைனுக்கு மேலே சஸ்டெயின் ஆனதுக்கு அப்புறம் தான் அது செகண்ட் ஹாஃப்ல தான் ஒரு தாக்கமே கிடைச்சிருக்கு. அது வரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரேடிங்கை வந்துட்டு ஒரு நோகடிக்கிற இடத்துல தான் இவங்க ட்ரேட் நடந்திருக்காங்க. அப்போ அந்த செல்லருக்கு மேலே, செல்லரோட பாயிண்ட் ஆஃப் வியூக்கு மேலே நிற்கல. இதையும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இதெல்லாமே அப்போ இந்த லெவல்ஸ் மார்க்கெட்ல ஆப்ஷன்ஸ் பிரீமியம் எந்தெந்த ரேட் வரும்போது மார்க்கெட் எங்க இருக்கும், மார்க்கெட் எப்படி இருந்தா எப்படியெல்லாம் இருக்கும்னு முன்னாடியே கணக்கீடு பண்ணணும். அந்த கணக்கீடு வந்து ஆப்ஷன்ஸ் கிரீக்ஸ் வேல்யூ சொல்லுவாங்க. அது ஆப்ஷன் செயினோட அடிப்படையில் பார்க்க வேண்டும். இதுல இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம நல்லா பார்த்து தெரிஞ்சிருக்கணும். அதனாலதான் நம்ம வந்துட்டு இதற்கு போன லைவ்ல வரும்போது இதற்குண்டான டிஸ்டன்ஸ் பார்த்துட்டு இதோட ப்ரைஸோட டிஃப்ரென்ஸ் எல்லாம் உங்களை பார்க்க சொல்லியிருந்தேன். இதை பார்த்துட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுங்க. இதை பேஸ் பண்ணி நம்ம வந்துட்டு ஒரு லைவ் வரக்கு ட்ரை பண்ணலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப். கண்டிப்பாக உங்க ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.